ஸ்டார் டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இந்த தியானத்துக்கு எங்களோடு இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். நாங்கள் தொடர்ந்தும் தவக்காலத்துக்குள் இருக்கின்றோம், பாடுகளின் காலத்துக்குள் இருக்கின்றோம். சாம்பட் புதனில் ஆரம்பித்த இந்த தவக்காலம் தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை ஜெபத்திலும் அதே நேரம் உபவாசத்திலும் கடவுளுக்காக சேவை செய்வதிலும், அதாவது மனிதர்கள் மத்தியில் சேவை செய்வதிலும் எங்களை தொடர்ந்தும் ஆவிக்குரிய வழியாக வளர்ச்சி அடைந்து அந்த காரியங்களில் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல தருணத்தை அமைத்து கொடுக்கிறது. அன்பானவர்களே, நாங்கள் மனிதர்களாக இருக்கின்றபடியினால் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு மாபெரும் சவால்தான் அன்றாட ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நாளிகையிலும் நாட்களிலும் எங்களுக்கு வருகின்ற சோதனைகள். இயேசு இந்த தவக்காலத்தை ஆரம்பிக்கின்றது எவ்வாறு என்று அவருடைய சொந்த வாழ்க்கையிலிருந்து எங்களுக்கு கற்பித்த ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது சாம்பட் புதன் அன்று நாங்கள் எல்லா ஆலயங்களிலும், அநேகமான ஆலயங்களிலே இயேசு தன்னுடைய திருமுழுக்கின் பின்னர், அதாவது ஞான ஸ்நானத்தின் பின்னர் பிசாசினாலே சோதிக்கப்படுகின்றார் அவருடைய உபவாச காலத்துக்கு பின்னர். ஆகவே நாங்கள் ஞான ஸ்நானத்தினால் எதனை உணர்ந்து கொள்கிறோம் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நாங்கள் பாவத்திற்காக மரித்து இயேசுவுக்காக உயிர்த்தெழுந்து இயேசுவுக்காக மறுவாழ்வு அடைந்து இயேசுவுக்குள்ளாக புது மனிதனாக இருப்பதற்கு தான் நாங்கள் திருமுழுக்கினை ஞானஸ்நானத்தை அடையாளப்படுத்துகின்றோம். அதாவது ஞானஸ்நானம் கொடுக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அநேகமான நேரங்களில் சொல்வார்கள், உன்னில் இருக்கிற பழைய ஆதாம் அடக்கம் பண்ணப்படுகின்றான், நீ புதிய சிருஷ்டியாக கடவு கடவுளுக்குள் பிறக்கிறாய் என்று. அன்பானவர்களே, நாங்கள் இந்த சோதனைகளை நினைத்து பார்க்கின்ற பொழுது அன்று இயேசு எவ்வாறு இந்த சோதனைகளை முறியடித்தாரோ அதே வகையில் ஞானஸ்நானத்தை பெற்ற நாங்கள், கடவுளுக்குள்ளாக வாழ்வதற்கு தீர்மானித்த நாங்கள், நான் எவ்வாறு இந்த சோதனைகளை எங்களுக்கு அன்றாட வாழ்க்கையிலே வருகின்ற சோதனைகளை முறியடிக்கலாம் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். இயேசுவுக்கு ஏற்பட்ட அந்த மூன்று சோதனைகளை நீங்கள் நன்றாக அறிவீர்கள்.
சாத்தான் இயேசு உபவாசம் இருந்து பசியோடு இருக்கின்ற பொழுது, ஒரு தேவையோடு இருக்கின்ற பொழுது உலக பிரகாரமான காரியங்களை காட்டித்தான் அந்த சோதனைக்குள் கொண்டு வருகின்றார். அன்பானவர்களே, நீங்கள் முதலாவதாக விளங்கி கொள்ள வேண்டியது இந்த காலை நேர தியானத்திலே, எப்பொழுது நீங்கள் கடவுளுக்குள்ளாக வாழ முயற்சி செய்கிறீர்களோ முதலாவது சோதனை அங்கே வரும். உலகத்தின் காரியங்கள் உங்களை ஆட்டி படைக்கும். ஏன்னா கடவுளுக்கான கடவுளுக்குள்ளான வாழ்வு நேர்மையான வாழ்வாகவும் எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்வாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் வீடுகளில் இருந்து வெளியிலே இறங்கி அன்றாட காரியங்களுக்கு போகின்ற பொழுது உங்களால் சிறப்பாக காணக்கூடியதாக இருக்கும். மக்கள் கடவுளுக்கு உரித்துடைய, கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வை அவர்கள் வாழ்வதற்கு பெரும் போராட்டம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. சில நேரங்களில் நாங்கள் கேள்வி கேட்போம், நான் மட்டுமா திருந்த வேண்டும், அவர்கள் திருந்த மாட்டார்களா, ஏன் அந்த ரோட்டிலே அந்த மனிதன் அவ்வாறு போகிறான்? எங்களுடைய நாடு ஒரு சமயப்பற்று நிறைந்த நாடாக இருந்தாலும், பல்வேறு சமயங்கள் இருந்தாலும் சமய விழுமியங்கள் இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எல்லோருமே மனிதர்களை ஏமாற்றியும், மனிதர்களை குற்றப்படுத்தியும், மனிதர்களை அழித்தும் தாங்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அன்பானவர்களே, எங்களுக்கு வருகின்ற முதலாவதும் பெரிய சோதனை என்னவென்றால், நாங்கள் ஞானஸ்நானத்தினாலே இயேசுவுக்குள்ளாக வாழ்வதற்கு எதற்கு தயார்படுகிறோமோ அதற்குரிய சவால் தான் எங்களுக்கு வரும். இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது லூக்கா நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது நீங்கள் அந்த இடத்திலே அருமையாக பார்க்கிறீர்கள் இயேசு எவ்வாறு சோதனைகளை மேற்கொண்டார் என்று சொல்லி. இந்த கற்களை அற்பமாக்கும், மேலிருந்து கீழே குதியும், உனக்கு எல்லாமே கொடுக்கப்படும் என்று சாத்தான் சொல்லுகின்ற பொழுது இயேசு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு சோதனைகளையும் கடவுளினுடைய வார்த்தையை கொண்டு, கடவுளினுடைய வசனத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறதே என்று சொல்லி அந்த சோதனைகளை அவர் முறியடிக்கிறார். அன்பானவர்களே, இன்று காலை நேரத்திலே நான் உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்வது, நீங்கள் இந்த தவக்காலத்தில், இந்த பாடுகளின் காலத்தை நீங்கள் சிந்திக்கின்ற பொழுது, உங்களுடைய வாழ்க்கையை ஜெபத்தோடும் உபவாசத்தோடும் நீங்கள் அர்ப்பணிக்கின்ற பொழுது, தினந்தோறும் ஒரு ஒரு பேனா ஒரு தாள் எடுத்து எழுதுங்கள். எனக்கு வருகின்ற சோதனைகள் இதுதான். வாலிப பிள்ளையாக இருக்கின்ற எனக்கு வருகின்ற சோதனைகள் இதுதான். வீட்டில் தனிமையாக வீட்டில் இருக்கின்ற வீட்டு அம்மாமார்களுக்கு வருகிற சோதனைகள் இதுதான். வெளியிலே இறங்கி வேலைகளுக்கு போகிற ஆண்கள் பெண்களுக்கு வருகின்ற சோதனைகள் இதுதான். என் சிறு பிள்ளைகள் ஓரளவு ஞானமாக புரிந்து கொள்கின்ற நிலையிலே வெளியில போகின்ற சிறு பிள்ளைகளுக்கு வருகின்ற சோதனைகள் இதுதான். அவற்றை ஒன்று இரண்டு என எழுதி அதே நேரம் நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அதுதான் அன்று இயேசு கடவுளுடைய வார்த்தைகளை பயன்படுத்தி எவ்வாறு சாத்தானின் சோதனைகளிலிருந்து மீண்டு வந்தாரோ, எனக்கு கடவுள் கொடுக்கின்ற கடவுளுடைய வார்த்தையின் மூலமாக கொடுக்கின்ற வழிநடத்தல் இதுதான். நீங்கள் வேதாகமத்தை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் புரட்டி பார்த்து எனக்கு வருகின்ற சோதனை இதுதான், ஆனால் கடவுளுடைய வார்த்தை இந்த சோதனையை முறியடிப்பதற்கு எனக்கு வழிநடத்தலை தருகிறது என்று சொல்லி ஒவ்வொரு சோதனைக்கு பக்கத்திலும் கடவுளினுடைய உயிருள்ள வார்த்தைகளை எழுதுங்கள். ஏன் நாங்கள் அவ்வாறு செய்கிறோம்? நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். லூக்கா நற்செய்தி நூல் நான்காம் அதிகாரம் முதல் பதிமூன்று வசனங்கள் இந்த சோதனைகள் அனைத்தையும், மூன்று சோதனைகளையும் இயேசு கடவுளினுடைய வார்த்தைகளை கொண்டுதான் முறியடித்தார். ஆகவே அன்பானவர்களே, இந்த தவக்காலத்தை நீங்கள் ஆதாயப்படுத்தி கொண்டு வருகின்ற இந்த சோதனைகள் அனைத்தையும் கடவுளுடைய வார்த்தையினாலே நீங்கள் முறியடிக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்திக் கொள்வீர்கள், நேர்மையாக்கிக் கொள்வீர்கள், கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். அப்பொழுது உங்களுக்கு ஞான ஸ்நானம் ஞாபகம் வரும். எனக்குள் இருந்த பழைய ஆதாம் அடக்கம் பண்ணப்பட்டானே, நான் புதிய மனுஷனாக கடவுளுக்குள்ளாக உயிர் தெழுந்திருக்கிறேனே, நான் என்னுடைய சோதனைகளை முறியடிப்பதற்கு கடவுள் அவருடைய உயிரோடு இருக்கின்ற உயிரோட்டமுள்ள கடவுளுடைய வார்த்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரே என்று சொல்லி நீங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியிலே போவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அன்பானவர்களே, அதனை ஒழுங்கான ஒரு ஆவிக்குரிய ஒழுக்கமாக கடைபிடியுங்கள். கடவுள் உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக ஆசிர்வதிப்பார்.